எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க மகேஷ் பேசுறேன். நம்முடைய சேனலுடைய அடுத்த கட்டமா உழைப்பின்றி உயர்வில்லை அப்படிங்கிற நிகழ்ச்சியை தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நாம முதல்ல சந்திக்க போற நபர் ஒரு மூலிகை சித்த மருத்துவர். இவர் வந்து ஆன்மீகவாதியும் கூட. இவர் வந்து வாழ்நாள் சாதனையாளர் அப்படிங்கிற பட்டமும் பெற்றிருக்கார். இவருடைய பேரு சிவ சுப்ரமணியம். இவரை வந்து சிவகண்ணன் அப்படின்னு இவங்களுடைய நண்பர்கள்லாம் அழைக்கிறாங்க.
வைத்திய தொழில் மூலமாக வாழுகிற வாழ்க்கை இல்லைங்கிறதுக்கு தான்.
இப்ப நம்ம அவரை தான் சந்திக்க போறோம். இந்த சந்திப்புல நமக்கு நிறைய மருத்துவ குறிப்புகள், ஆன்மீக ரீதியான விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வரும். வாங்க அவரை சந்திப்போம். வணக்கம் ஐயா. வணக்கம்மா.
வணக்கம் ஐயா. நற்றுணையாவதே நமச்சிவாயவே.
இப்ப முதல்ல உங்களுடைய பெயர் என்ன அதை சொல்லுங்க.
எனது பெயர் சிவ மூலிகை கண்ணன்.
உங்களுடைய அப்பா பெயர் என்னங்கய்யா?
சண்முகம்.
உங்க வயசு என்ன இருக்கும்?
என்னுடைய வயது இப்போது 85 வயது.
85 வயது. உங்க பூர்வீகம்?
நல்லூர்.
நல்லூர்.
ம் ம் ம்
இப்ப இந்த வேகமான உலகத்துல வியாதிகளும் ரொம்ப வேகமா வருது.
சரி.
ஆனா அதுக்கான மருத்துவம் தான் என்னங்கிறது மக்களுக்கு தெரியாம திண்டாடுறாங்க. இப்ப உங்களுடைய மருத்துவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இயற்கை மூலிகை மருத்துவர்கள் சார்ந்த சித்த மூலிகை மருந்துகளும் கலந்த உணவோடு அவர்கள் ஒத்துக்கொண்ட உணவை சாப்பிட்டால் நோய் வராது. குளிரூட்டப்பட்ட பொருளும் உணவும் திட உணவும் சாப்பிடுவதால் நோய்கள் பல பரவுகிறது.
சொல்லுங்க.
எங்கள் வைத்திய முறையை நாங்கள் ஆதி முதலே ரசாயன உரம் ஊட்டப்படாத காய்கறி உணவுகள், பழ வகைகள், வாழை, கீரை, இயற்கையிலே விளையக்கூடிய தரைப்பொருள் எதுவுமே ரசாயனம் ஊட்டாத பொருளை சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
கீரைகளும் வந்து மூலிகை தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், முளைக்கீரையும் பேர் தானே, அது மூலிகை தான்.
சரி சரி. இந்த சித்த மூலிகை மருத்துவத்துல பக்க விளைவுகள் ஏதாவது இருக்கா?
பக்க விளைவுகள் வேறு மருந்துகளை உட்கொண்டால் பக்க விளைவுகள் வரும்.
அதாவது இந்த மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இடையில வேற மருந்து சாப்பிட்டா.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ம்.
இந்த வைத்தியத்தை நீங்க வந்து எந்த வயசுல கத்துக்கிட்டீங்க?
எனது 65வது வயதில் கற்றுக்கொண்டேன்.
அதாவது சிறு வயதுல இருந்தே நீங்க வந்து இந்த வைத்தியத்துறைக்கு வந்துட்டீங்க.
ஆமாம், இதில் நாட்டம் இருந்ததால் நான் மாற்றுப் பண்ண வைத்து விபூதி தயாரித்து பண்ணி கொடுப்பதும் மூலிகை பொருட்கள் தயாரித்து கொடுப்பதும் அனுபவத்திலிருந்து வந்ததே இதுக்கு எனக்கு ஆர்வமானது.
ஆ. ம்.
மயிலாடுதுறையில் சித்த மருத்துவ சங்கத்தின் மூலமாக மதுரை போய் பயிற்சி பெற்று SMB என்கின்ற சான்று வழங்கப்பட்டு இதை நான் செய்து வருகிறேன்.
ஆ, ஆ. ம். இந்த மருந்து வந்து அதாவது எப்படின்னா, எந்தெந்த வியாதிகளுக்கு உங்களால வந்து மருந்து கொடுக்க முடியும்?
வாத, பித்த, ஸ்லோத்தம் என்கின்ற 3 முறைகள் படி பல நோய்களாக பிரிந்து
சரி.
வந்து வரும். உணவு முறையால் மாறி மாறி வரும்.
அதான் இப்ப வந்து மேக்சிமம் என்னென்ன வியாதிகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறீங்களா? அது மாதிரி எந்தெந்த வியாதிகளுக்கு உங்களால மருந்து கொடுக்க முடியுங்கிறது பொதுவா.
மூலம் என்பது 9 வகை நவமூலம் என்பது.
சரி.
அது அதனுடைய பிரிவே இரத்த பேதியாகவும் சீத பேதியாகவும் வயிற்று சம்பந்தப்பட்ட நோய்களுக்காகவே வரும்.
வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள். ஆ, ஆ, ஆ.
அது அரிய மருந்தான ஒரே மருந்தாலேயே அனுமானங்களை மாற்றி மாற்றி உண்ணும் பொழுது அந்த நோய் குணமாயிடும்.
ம். ஓ! இப்ப தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு, ரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு எல்லாத்துக்கும் மருந்து கிடைக்கும் உங்கள்ட்ட.
இரத்தம் கெட்டால்தான் தோல் நோய் வரும்.
ஓ! ஆ, ஆ, ஆ.
தோல் நோய்க்கு மூலிகை மருத்துவத்தை மிகவும் கைகண்ட விஷக்கடி மருந்துகளே பல உள்ளது.
ஆ, ஆ.
அது இங்கிலீஷ் சொரியாசு என்கின்ற ஒரு பெயரை மட்டும் சூட்டி பல திடமான ஒரு ரசாயன பொருளை கொடுத்து தடுவாங்களே தவிர அது குணப்படாது.
ஆ, ஆ. இப்ப மெயினா வந்து இந்த பிரஷரு, சுகரு இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறாங்களே, அது எல்லாத்துக்கும் உங்ககிட்ட மருந்து இருக்கு.
ப்ரெஷர் சுகருக்கு இருக்கு.
ஆ.
ஒரு 12 தினங்கள் சாப்பிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஆ, ஆ, ஆ.
48 நாள் சாப்பிடணும்.
ஆ. ஏன்னா இப்ப சுகரானது நிறைய பேர் அவதிப்படுறாங்க.
அதோ அந்த சுகருக்கு
ஆ. அதுக்கு மெயினா இப்ப என்ன காரணத்தினால அதெல்லாம் வருது? அது வந்து இந்த உணவு பழக்கங்கள் மாறுறதுனால வருதா?
உடல் உழைப்பு இல்லாத ஒவ்வாமை உணவு,
ஆ. ஒவ்வாமை உணவுனா எதை சொல்றீங்க?
ஃபாஸ்ட் ஃபுட்டு என்கின்ற அதிக இந்த எண்ணெய் சத்துக்களுக்கு நிறைந்தது, மாப்பொருட்கள் சேர்ந்தது
ஓஹோ! ஆ, ஆ, ஆ. சரி, இப்ப அந்த சுகருக்கும் உங்ககிட்ட மருந்து இருக்கு.
இருக்கு.
அதையும் உங்களால குணப்படுத்திட முடியும்.
மூலிகை மருந்தே, மூலிகை மருந்தே,
ஆ, ஆ, ஆ. ஓ! சரி, சரி, சரி.
ஒள்ளி மூலிகை மருந்தாலே குணப்படுத்த முடியும். பூர்ண குணமடைய 40 நாள்கள் ஆகும்.
கரெக்ட்.
12 தினங்களே பாதியிலேயே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், எவ்வளவு பவர் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓஹோ! ஆ, ஆ, ஆ. இப்ப ஒரு முறை வந்து அவங்க மருந்து சாப்பிட்டு குணமாயிட்டாங்கன்னா, பிறகு வந்து அவங்களுக்கு எந்த ஒரு மறுபடியும் அது வராது அப்படிங்கிறீங்க.
அது வேறு இருக்கக்கூடியதுதான் மூலிகை மருந்து.
ஓ! ஆ, சரி, சரி. இப்ப இது வரைக்கும் நீங்க வந்து எத்தனை பேரை இந்த மருந்து கொடுத்து முழுமையா குணப்படுத்திருக்கீங்க?
இவர் இத்தனை பேர் கணக்கு சொல்ல முடியாது. ஒரு 40 பேர்களுக்கு முழு விலாசத்தோடு உள்ள மகைப்பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை ஏற்படுத்தி இருக்கிற மருந்து கொடுத்துள்ளேன்.
ம். ஆ.
40 பேருக்கு அதனுடைய விவரங்கள், விலாசங்கள் எல்லாம் பொழுது சின்ன சின்ன நோய்களுக்கு அப்பப்போ சிறு செலவிலேயே குணப்படுத்திவிடும். சிறு செலவிலேயே.
சரிங்க.
ம்
இப்ப ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம்?
ம்
அதை வந்து எந்தெந்த நேரங்கள்ல எடுத்துக்கணும்?
பகல் 12 மணி நேரத்தில் 3 வேளை உணவாக வைத்திருக்கிறாங்க. மதிய உணவு கடின உணவாக இருக்கலாம், காலை உணவு குறைவான உணவாக இருக்கலாம், இரவு உணவும் குறைவாக உணவாக இருக்கலாம்.
குறைவான உணவுனா எப்படி சொல்றீங்க?
அரை உணவு, அரை வயிற்று சாப்பிடணும்.
அரை உணவு, அரை வயிற்றுக்கு சாப்பிடணும் அப்படின்னு. அது வந்து என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணுங்கிற. இப்ப காலை நேரத்துல என்ன சாப்பிடலாம், மதியான நேரம்னா என்ன சாப்பிடலாம்?
நீராவியால் வேவிக்கப்பட்ட உணவு காலை உணவே ஜீரணமாகும்.
அவிக்கப்பட்ட உணவுகள்.
அவிக்கப்பட்ட உணவே ஆக்கப்பட்ட உணவாகும். மதிய உணவு கடின உணவாகவே உணவு,
கடின உணவுனா எதை சொல்றீங்க?
காய்கறி, சாம்பார், ரசம், அது எதுன்னு சொல்லி அந்த
சரி, அசைவ உணவுகளை எடுத்துக்கலாம்ல?
அசைவ உணவுக்காக தான் அதிகபட்சமே கூடாது. அது அசைவ உணவால் தான் நோய்கள் வருகிறது.
அசைவ உணவுகளால் தான் நோய்களே வருதுங்கிறீங்களா?
ஆமாம். ம்.
ஆக்சுவலா வந்து டீ காப்பி குடிக்கிறாங்களா, இது வந்து நல்லதா கெட்டதா?
டீ காப்பி குடிப்பது என்பது ஒரு சுறுசுறுப்பை ஏற்படுத்துவதற்காக.
சரி,
இதற்காக பல பானங்கள் இருக்கின்றன. ஆவாரம்பூ, ஆமாம், ஆவாரம்பூ டீ மிகவும் உயர்ந்தது, ஆயுளை வளரக்கூடியது.
ஆவாரம் உள்ள டீயா?
ஆவாரை இங்கு இருக்க, இந்த பூமியில் இருக்க சாவார் இந்த உலகத்தில் யாரும் இல்லை.
சரிங்க. இப்ப இந்த மருத்துவம் மட்டும்தான் நீங்க செய்ததா இல்ல வேற எதுவும் சாதனை செய்திருக்கீங்க?
நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன்.
சரி.
பயிர் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்ற ஐயா வழிமுறைப்படி தினம் ஒரு கன்றுகள் நடுவதும், காய்கறிகள் தோட்டங்கள் அமைப்பதும், அதுவே விற்பனை செய்வதும், என் சொந்த உபயோகத்திற்காக காய்கறி விற்பனை செய்து உற்பத்தி பண்ணி சாப்பிடுவதும்.
காய்கறினா எப்படி அந்த கெமிக்கல் எதுவும் கலக்காம?
கெமிக்கல் கலக்காத, ரசாயனம் ஊட்டாத நாட்டு நாட்டு உரங்கள்.
ஓ, பச்சை காய். ஓ, நாட்டு உரம்.
ஆமாம், மக்கிய தொழு உரம், பசுந்தாள் உரம், ஆட்டு உரம், இதை இட்டு உற்பத்தி பண்ணி ஒரு சிறு குடிலில் ஒரு 1000 ரூபாய்க்கு கூட புடலை பாகை உற்பத்தி செய்ய தகுதி உள்ளவன்.
சரி. நீங்க அந்த திருமணங்கள்லாம் எதுவும் நடத்தி வச்சதா கேள்விப்பட்டேன்.
அதாவது என் ஒரு திருமண அமைப்பு கூட மாதிரி இது இடையிலேயே திருமண அமைப்பு கூட மாதிரி ஏற்படுத்தி ஒரு 150 ஜோடிகளை ஒன்று சேர்த்து திருமணம் அமைத்து விட்டுறேன்.
ஓஹோ.
இது இவர்களுக்கு குழந்தை இல்லை என்ற 10 ஆண்டுகள் குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு 40 பேருக்கு குழந்தை ஏற்படுத்தியுள்ளேன். இதற்கான ஆதாரமும் விலாசமும் என்னிடம் இருக்கிறது. என்னை அணுகி பார்த்தால் அவங்களோட பேசிக்கொள்வோம்.
சரிங்க. இந்த வயசுல எப்படி இப்படி எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்க? அதாவது நீங்க இன்னமும் சைக்கிள் எல்லாம் கேள்விப்பட்டோம்.
என்னுடைய என்னுடைய இளமையின் ரகசியம் என்னவென்றால் அதிகாலையில் 4:30 மணிக்குள் விழித்துக் கொள்வேன்.
சரி.
இதன் மூல காரணம் தில்லையம்பலம் நடராஜாவுக்கு பால் நைவேத்தியத்துக்கு தேவாரம் பாடிய 3 ஆண்டுகள் தேவாரம் பாடிய ஒரு மூலிகை மருத்துவர் வச்சுங்களேன். அதிகாலையில் விழிப்பேன். 20 கிலோமீட்டர் சைக்கிள் பயணம் பண்ணுவேன்.
தினமுமா?
ஆமாம், 10 கிலோமீட்டர் போயிட்டு வந்துடுவேன். இதற்கு ஏன்? மூலிகை சேகாரம் செய்வதற்காக. எனக்கு உள்ள பொருள்களை மூலிகை
அந்த 20 கிலோமீட்டர் இடைவெளியிலேயே ஆனா சைக்கிள்லேயே தான் போவீங்க.
கிடைக்கக்கூடிய மூலிகைகளை சேகாரம் பண்ணி, ஆமாம், ஓரிதழி தாமரை என்கின்ற ஒரு அரிய மூலிகையை இதுவரை நான் ஒரு 50,000க்கு வித்திருக்கிறேன்.
அப்ப வந்து மோட்டார் வாகனங்கள் இந்த மாதிரி எல்லாம் போனது கிடையாது.
இல்லாத ஒரு காலத்துல ஒரு சொட்டு டீசலோ பெட்ரோலோ ஆல்கோலோ உபயோகப்படுத்தாத ஒரு மனிதன்.
சரிங்க.
டீசலோ பெட்ரோலோ ஆல்கோலோ உபயோகப்படுத்தாத ஒரு மனிதன். இதுதான் என்னுடைய வாழ்வின் ரகசியம், இளமையின் ரகசியம். இந்த 85 டிவியெல்லாம் அதிக அதுக்கு எனக்கு உழைப்புக்கு தான் நேரம் வேணும்.
டிவி எல்லாம் பாப்பீங்களா? டிவி செல்லு. ஓஹோ!
அதுக்கெல்லாம் கவனம் செலுத்த மாட்டேன்.
அதுலலாம் அதிகம் கவனம் செலுத்த மாட்டீங்க.
எனக்கு உழைப்புக்கு தான் நேரம். கை மடக்கம், ஒரு கை விரல் மடக்கம் நேரம் இருந்தால் ஒரு பிடி ஒரு கண்ணாவது நட்டுடுவேன்.
சரிங்க. இப்ப உங்க துணைவியார் அவங்க வந்து உங்களுடைய இந்த மருத்துவ துறைக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு உறுதுணையா இருக்காங்க?
நான் செய்யும் எந்த ஒரு இதுவும் லாபகரம் தான் தரும். அதால தான் நம்ம சௌரியமாக வாழ்கிறோம், நோய் இல்லாமல் வாழ்கிறோன்றதுனால அவங்க எந்த வித மறுப்பும் சொல்ல மாட்டாங்க. என் உடலுக்கு ஏற்ற வாழ்வுக்கு உணவை அமைத்து கொடுப்பார். இது நிற்க உணவை அந்த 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 காலத்துல எல்லாம் கூழாக்கி சாப்பிட்டாங்க. அதனால 110 கூழாக்கின்னா கம்பம் கூழ், கூழ் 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 வடிவில் அதை நாம உணவாக கொள்ளும் பொழுது நொறுங்க தின்றால் நூறுவதி என்பது குறைவாக உணவை சாப்பிட்டால் வாழலாம்.
கூழாக்கின்னு புரியல. கூழாக்கியா? கூழ் கூழ்.
இதுவே என்னுடைய ரகசியம்.
ஆக நீங்க வந்து அசைவ உணவுகளை சுத்தமாவே தவிர்க்கணுங்கிறீங்க.
தொட்டதும் கிடையாது, வாசனை பட்டதும் கிடையாது,
அப்படியா?
கிடையவே கிடையாது.
ரொம்ப நன்றி. இது வரைக்கும் வந்து இவ்வளவு தூரம் வந்து மருத்துவத்தை பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. அடுத்து நீங்க வந்து ஆன்மீகத்தை பத்தியும் நீங்க எனக்கு சொல்லணும். அது வந்து நம்ம அடுத்த எபிசோடுகள்ல நம்ம பேசுவோம்.
தாராளமா, தாராளமாக.
அது வரையும் நன்றி.
எனது சித்த மருத்துவத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்வை உலகத்தார் தெரிந்து கொள்ள யூடியூபில் குருவிரொட்டி சேனல் மூலமாக தெரியப்படுத்திய எனது நண்பர் நடராஜனுக்கு நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்ம வந்து ஐயாவுடைய மருத்துவ குறிப்புகளை பற்றிலாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் ஐயா கிட்ட இருந்து நம்ம நிறைய ஆன்மீக குறிப்புகள்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்த எபிசோடுகள்ல தெரிஞ்சுக்க போறோம்.
நீ பாரு.
இப்ப இதுக்கு இடையில வந்து உங்களுக்கு இது சம்பந்தமா ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கமெண்டா எழுதுங்க. அதுக்கான பதில்களையும் நாம வந்து அடுத்த எபிசோடுகள்ல ஐயா கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நீங்க நம்முடைய சேனல்களை பாருங்க, ரசிங்க. நம்முடைய சேனல்ல வர நிகழ்ச்சிகளுக்கு உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
I don't wanna slow it down. I just wanna speed it up. Speed it up. I don't wanna stop.